Kumbakonam அருகே திருநாகேஸ்வரம் திமுக பேரூர் கழகம் சார்பில் 75ஆம் ஆண்டு பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருநாகேஸ்வரம் திமுக பேரூர் கழக சார்பில் 75ஆம் ஆண்டு பவள விழா மற்றும் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் திருநாகேஸ்வரம் கடைவீதியில் முன்னாள் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேரூர் செயலாளர் தாமரை செல்வன், மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாணசுந்தரம், அரசு தலைமை கொறடா கோவிசெழியன், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன், மாவட்ட அவைத்தலைவர் நசீர் முகமது, மாநகர அவைத்தலைவர் வாசுதேவன், மாநகராட்சி துணை மேயர் தமிழழகன், பேரூர் அவைத்தலைவர் கண்ணையன், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் GKM ராஜா, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சரவணன், பேரூராட்சி தலைவர் ஜோதி தாமரை செல்வன், திருப்பனந்தாள் ஒன்றிய துணை பெருந்தலைவர் அண்ணாதுரை, திருவிடைமருதூர் பேரூராட்சி துணைத் தலைவர் சுந்தர ஜெயபால், இலக்கிய அணி மாநில துணை செயலாளர் ஆடுதுறை உத்தரபதி, மாவட்ட பிரதிநிதிகள் உஸ்மான் அலி, திருநாவுக்கரசு, இளைஞரணி பேரூர் அமைப்பாளர் வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் திராவிட இயக்க தமிழர் பேரவை பொதுச் செயலாளர் சுப வீரபாண்டியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார்.